ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை நரி செய்த தொல்லை. இந்த தலைப்புல இருக்க போது திடீர்னு கிராமத்துக்குள்ள நரி ஒண்ணு நுழையுது. அது கிராமத்துல வடை வியாபாரி ஆன தாசனோட வீட்டுக்கு வந்து அடையுது. அன்னைக்கு வியாபாரத்துக்கு தேவையான வடைகள் எல்லாம் சுட்டிட்டு இருக்காரு தாசன். நரி மெல்ல தாசனோட வீட்டுக்குள்ள வருது. வடையோட மனம் நரியோட மூக்க தொலைச்சதுனால தாசனோட சமையல் அறைக்குமே அந்த நரி நுழைஞ்சிருது. நரிய பார்த்த தாசன் அப்படியே திடுக்கிட்டு போயிடுறாரு. நரி எங்க நம்ம மேல பாஞ்சு கடிச்சிருமோ அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. தாசனை வந்து தான் மேல பயப்படுறாரு அப்படிங்கிறத நரி நல்லாவே புரிஞ்சுக்குது. மனிதனே, நீ என்ன கண்டு பயப்பட தேவையில்லை, நான் உனக்கு ஒன்னும் செய்ய மாட்டேன், நீ சொல்ற வடையோட வாசனை தான் என்ன இங்க வரவழைச்சது அப்படின்னு சொல்லி நரி சொல்லுது. தாசனும் கொஞ்ச நேரம் யோசிச்சு அதுக்கப்புறம் நரிய பார்த்து, நரியே நான் உனக்கு 2 வடைகளை தரேன், அந்த வடையை சாப்பிட்டுட்டு ஓடிடு, அதுக்கப்புறம் நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தாசன் சொல்றாங்க. நரியும் அதை கேட்டுட்டு ரொம்பவும் சந்தோஷம் அடைந்து, மனிதனே நான் உன்னோட வடையை சாப்பிடறதுக்காக தான் இங்க ஆசையோட வந்தேன், நீயோ வடை தரேன்னு ஒத்துக்கிட்ட, எனக்கு 2 வடை போதாது, இன்னும் 2 வடையா சேர்த்து 4 வடையா கொடு அப்படின்னு சொல்லி நரி கேக்குது. நரியே நானும் அப்படியே செய்யறேன், நீ கேட்டுக்கொண்டபடி 2 வடையோட சேர்த்து இன்னும் 2 வடை 4 வடையா கொடுக்குறேன், நீ மகிழ்ச்சியோட வடைய வாங்கிட்டு இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லி 4 வடைய ஒரு இலையில வச்சு மடிச்சு தாசன் கொடுத்துட்றாரு. நரி அந்த வடையை தன்னோட வாயில கவ்விக்கிட்டு அங்கிருந்து போயிருது. நரி போனதுக்கு அப்புறம் தாசன் நிம்மதி அடைகிறாரு. ஒரு வழியா வீட்டை விட்டு நரி போயிடுச்சு, இனிமே நமக்கு நரியால எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காரு. மறுநாள் தாசன் வடை சுடுற நேரத்துல எதிர்பாராத விதமா அந்த நரி மறுபடியும் உள்ள வருது. அது தாசன் முன்னாடியே போய் நிக்குது. நரிய பார்த்த தாசனுக்கு கையும் ஓடல காடும் ஓடல, அப்படியே நடுங்கிட்டு நிக்கிறாரு. நரிய நீ மறுபடியும் வந்துட்டியே, உனக்கு என்ன வேணும், நீ எதுக்காக திரும்ப வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கதும், இன்னும் உனக்கு நான் 4 வடையை கொடுக்குறேன், அதை வாங்கிட்டு இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லி தாசன் சொல்றாரு. சரி சரி நீ வடையை கொடு மனிதனே, இனிமே நான் இங்க வரமாட்டேன், உனக்கு தொல்லை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நரி சொல்லுது. தாசனும் அதை நம்பி அவருக்கு 4 வடையை மடிச்சு ஒரு இலையில வச்சு மறுபடியும் நரிக்கு கொடுத்து அனுப்புறாரு. நரி அந்த வடையை வாங்கிட்டு கவ்வியபடி அங்கிருந்து ஓடி ஆறுது. மறுநாள் தாசன் வடை சுடுற நேரம் தன்னோட வீட்டு கதவை யாரும் தட்டிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல, ஒருவேளை நரி வந்தா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வாசல் கதவை நல்லா பூட்டிட்டு அதுக்கப்புறம் சமையல் அறையில உட்காந்து ரொம்பவும் சந்தோஷமா வடையை சுட ஆரம்பிக்கிறார். ரொம்ப நேரமா நரி வராதனால அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம். அப்பாடா இன்னைக்கு நம்ம தப்பிச்சுட்டோம், வாசல் கதவு பூட்டி இருந்ததுனால நரி வரல போல, உள்ள நுழைய முடியாததுனால போயிருச்சு அப்படின்னு மனசுக்குள்ள என்ன எப்படியோ ரொம்ப சந்தோஷமா வடை சுட்டு இருக்காரு. அந்த நேரத்துல வீட்டு கூரையெல்லாம் நொறுங்குற சத்தம் அவருக்கு கேக்குது. அதே நேரத்துல ஓரு ரெண்டு ஓடுகள் எல்லாம் உடைச்சு தள்ளிட்டு உள்ள குதிக்குது நரி. அந்த நேரத்துல நரிய பார்த்த தாசன் பயப்படாம அவர் முகத்துல ரொம்பவும் கோபம் வர ஆரம்பிக்குது. வடைய சுட்டுட்டு இருந்த அந்த எண்ணெய் கரண்டி அடுப்புல வச்சு நல்லா சூடாக்குறாரு. நரிய, என் வீட்டு கூரையை பிடிச்சு குதிக்கிற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி தாசன் கேக்குறாரு. ஆமா மனிதனே, நீ கொடுத்த வடை அவ்வளவு ருசியா இருக்கு, ஓட்டை பிரிச்சுட்டு உள்ள வந்து அதை கேக்குற அளவுக்கு என்ன அது தூண்டிருச்சு அப்படின்னு சொல்லி நரி சொல்லுது. நரிய நீ கவலைப்படாத, இன்னைக்கு நான் உனக்கு 10 வடை தரேன், ஆனா நீ கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நாக்க நீட்டியபடி இருக்கணும்னு சொல்லி தாசன் சொல்றாரு. அவ்வளவுதானே, நான் அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்லி நரியும் செய்யுது.
அதுக்கப்புறம் சமையல் அறையுள்ள ஒரு மூலையில அமர்ந்துட்டு தன்னோட கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு நாக்க நீட்டியபடி அந்த நரி உட்காந்துருக்கு. தாசன் அடுப்புல வச்சுட்டு இருந்து என்ன கரண்டி சூடாயிருச்சா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. கரண்டி நல்லா பழுக்க காஞ்சிருக்குது. நரியோட நாக்குல சூடு போறாரு. நரி அலறி துடிச்சுக்கிட்டு வலியால கத்த ஆரம்பிக்குது. நரியே, உன் நாக்கு தானே திரும்ப திரும்ப வந்து வடையை கேக்குது, இதோ உன்னோட நாக்குல நான் மறுபடியும் சூடு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டியே நரி முன்னாடி நீட்டுறாரு. நரி பயந்து அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து சமையல் கரையை விட்டு ஓட்டவே ஆரம்பிக்குது. அப்படி ஓடுனதுனால அது கதவை கிட்ட வந்து நிக்குது. ஆனா கதவு பூட்டி இருக்கிறதுனால அது என்ன செய்யறதுன்னே தெரியாம அப்படியே திண்டாடி போய் நிக்குது. மனிதனே, என்னை மன்னிச்சிரு, நீ போடுற சூடுலாம் என்னால தாங்க முடியாது, இந்த தடவை கதவை திறந்து விடு, நான் இந்த பக்கமே இனி வரமாட்டேன், இனிமே வடை சாப்பிடுற எண்ணமே எனக்கு வராது, உன் வீட்டுக்கே நான் வரமாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுது. தாசன் அதுக்கப்புறம் வாசல் கதவை திறந்து விடுறாரு. அந்த நேரத்துல தலை தெறிக்க அங்கிருந்து ஓடுவது நரி. இதோட கருத்து என்னன்னா, தொடர்ந்து ஒருத்தருக்கு நம்ம தொல்லை கொடுத்துட்டே இருந்தோம்னா முடிவுல அது நமக்கே துன்பமா வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.